இன்றைக்கான வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொட்டு விட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல், அது என்ன? இதற்கான விடை தொட்டாசுருங்கி செடி. என்னை பார்க்க முடியும், ஆனால் எனக்கு எடை கிடையாது. என்னை ஒரு பாத்திரத்தில் போட்டால்தான் அளவை குறைத்திடுவேன். நான் யார்? இதற்கான விடை காற்று. பொட்டு போல் இலை இருக்கும், பொறி போல் பூ பூக்கும், தின்னா காய் காய்க்கும், தின்னா பழம் பழுக்கும், அது என்ன? இதற்கான விடை முருங்கை மரம். ஒளி கொடுக்கும் விளக்கு அல்ல, சூடு கொடுக்கும் தீ அல்ல, பளபளக்கும் தங்கம் அல்ல, அது என்ன? இதற்கான விடை சூரியன். பிறந்தது முதல் வயிற்றிலே போகிறது, அது என்ன? இதற்கான விடை பாம்பு. ஆகாயத்தில் பறக்கும் காகம் பக்கம் போகாது, அது என்ன? இதற்கான விடை கொடி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.